அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கடலுக்குள்ளே வந்து மீன் சொறி இதெல்லாம் எப்படி ஓடிட்டுருக்கு, எவ்வளோ அழகாக ஓடும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கடலுக்குள்ளே ஒரு வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிக்கும். சும்மா சாதாரணமான இந்த வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க. ஏன்டா வந்து ஜெல்லி பீஸ் கிடக்கிற இடத்துல எந்த இடத்துல கிடந்தாலும் சரி, அந்த ஜெல்லி பீஸோட கொடுக்குள் வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த கொடுக்கு வந்து நம்ம மேலே பட பட வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாகவே அரிப்பு எடுக்கும். அதையும் தாண்டி தான் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அது போக இந்த மீன் என்ன பண்ணுன்னு பார்க்குறேன், காமிக்க பாருங்கள். இது வந்து சாவாழை மீன் சொல்லுவாங்க. சில இடங்களில் சுண்ணாம்பு வாழை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழை மீன் இருக்குல்ல, சாவாழை மீன் இருக்குல்ல, இது வலையில் வந்தாலே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயமாகவே இருக்கும். ஒரு கூட்டமாக வந்துச்சுன்னா வலையவே நாசம் பண்ணிடுவாங்க. வலையை வந்து நம்ம பல்லு எலிலாம் ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அது கரும்பி கரும்பி நாசம் பண்ணும் தெரியுமா? அதே மாதிரி இந்த சாவாழை மீனை மட்டும் எங்கள் வலையில் வந்து மாட்டும் போது வந்து அதை வலை எல்லாத்தையும் கரும்பி கரும்பி ஓட்டை போட்டு ஓடிடும். தப்பிக்க பார்க்க முடியல. தப்பிச்சு போனால் பரவாயில்ல, ஒரு இதே அத்துட்டு போச்சு இல்லை அக்காம உள்ளே கிடந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இவன் வந்து நம்மளுக்கு வந்து கரும்பி கரும்பி விட்டுருவான். அடுத்து வேறு மீன் ஏதாச்சும் ஒரு பெரிய மீன் ஏதோ ஒரு சின்ன மீனாக வரும்போது ஈஸியாக முட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ணியை வந்து தட்டிட்டு உடனே ஓடிடும். அதனாலே இவனை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கும். ஆனால் குழம்புக்கு பொரிக்க இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அந்த சுண்ணாம்பு வாழை சாவாழை மீன். பார்க்க ஒரு பாம்பு கடலுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். தண்ணிக்குள்ளே இதே தண்ணி மட்டும் நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க, பயங்கரமாக தெரியுங்க. அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த மீன். இந்த வலையில் மாட்டி இங்கிட்டு மாட்டிட்டு கிடக்கிற மீன் வந்து முரளி மீன், அது வந்து சாவாழை மீன். அவன் மாட்டிட்டு என்ன துள்ளு துள்ளுறான்னு பாருங்க. அந்த பல்லில் கரெக்டாக அந்த வலை போட்டிருக்கும். அந்த பல்லு, இவனோட பல்லு வந்து செம்ம ஷார்ப்பாக இருக்கும். மற்ற மீன்களோட இவனுக்கு வந்து பயங்கரமான ஷார்ப்பாக இருக்கும். முன்னாடி உள்ள பல்லு கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்குங்க அந்த சாவாழை மீனுக்கு மட்டும். இப்போ ஓடுற மீன் எல்லாமே அயலை மீன். அயலை மீனை வந்து சில இடங்களில் வந்து காணாங்கத்தன்பாங்கன்னு நினைக்கிறேன் அங்கிட்டு சென்னை சைடெல்லாம். எங்கள் ஊரில் அயலம்போம். அதுக்கப்புறம் வந்து ராமேஸ்வரம் சைடு வந்து அயலையில் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து குமுளான்னு சொல்லுவாங்க. அப்படி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேராகவே வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லா மீனுமே வலைக்குள்ளே தான் ஓடிட்டு கிடக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற மீன் வந்து சூட மீனில் பெரிய சைஸு கலருன்னு சொல்லுவோம் இந்த மீனை. அவன் ஓடிட்டான், நிற்க மாட்டேங்காங்க பார்த்தீங்களா, பறந்து போய்கிட்டே தான் இருப்பாங்க. மற்ற இடங்கள்லாம் மீன்லாம் அது பாட்டில் நிற்பான். ஆனால் எங்கள் இடங்கள்ல அப்படி நிற்க மாட்டான். அதை நம்மளை பார்த்த உடனே மீன் எல்லாமே பயந்துக்கிட்டு தான் போகும். இது வந்து முள் வாழைன்னு சொல்லுவோம், நாங்கள் வாழை மீனுன்னு சொல்லுவோம். இவனை பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வேறு லெவலில் இருப்பான். இவனோட பல்லு மட்டும்தான் மாட்டியிருக்கு. அந்த பல்லை வச்சு அப்படி கடிச்சிக்கிட்டே இருக்காம இருங்க கரும்பிட்டு. இவன் வந்து புட்டு வைக்கிறதுக்கு வேறு லெவலில் இருப்பான் இந்த தலைவன். புட்டு வச்சு அப்படியே வெங்காயத்தெல்லாம் நறுக்கி போட்டு எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. அவன் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆழத்தில் போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுப்போம். அப்படி மேலேயும் வருவோம் பார்த்துட்டு.
பேப்பர் ஒன்று மிதந்து கிடக்கு. மீன் எல்லாம் ஓடிட்டே கிடக்கு பாருங்கள். இது இப்படி வீடியோ எல்லாமே கொஞ்சம் ஆழ்கடலில் எடுத்தோன்னா இதை விட கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இது ஆழ்கடலில் கொஞ்சம் கம்மி தான், ஆழம் ரொம்பலாம் சொல்ல முடியாது. நம்ம ஒரு 8 பாவத்துக்கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்க. 8 ஆள் உயரம் இல்லை 9 ஆள் உயரம் இருக்கும் இந்த ஆழம். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் எடுத்துமே கீழே தான் நான் கேமரா காமிக்கேன், தரை எதுவும் தெரியல பார்த்தீங்களா. இதுவும் ஆழத்தில் எடுத்துகிட்டு இருக்க வீடியோ தான். இன்னும் ஆழ்கடல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாவே தெரியும். இப்போ நான் வீடியோ எடுக்கிறது வந்து சிலிண்டரு எதுவுமே போடலை, சும்மா தம்மூச்சில் தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். மூச்சு கிடக்கிற எவ்வளோ தூரம் எனக்கு மூச்சு கிடக்கோ அவ்வளோ தூரம் வந்து நான் தண்ணிக்குள்ளே வச்சு வீடியோ எடுப்பேங்க. இல்லை மூச்சு வந்து ரொம்ப அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மேலே வந்து மூச்சு வாங்கிட்டு மறுபடியும் உள்ளே வருவேன். அப்படி மேலே போய் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் இந்த வீடியோ எடுக்க முடியும். சும்மா ஒரே இதுலலாம் இவ்வளோ நேரம்லாம் கண்டிப்பாக யாருனாலையும் எடுக்க முடியாது. இருந்தாலும் நம்மளுக்கு ட்ரைனிங் இருக்கிறவங்க எடுக்கலாம். ஆனால் நமக்கு ட்ரைனிங் அந்தளவுக்கு கிடையாது. நம்ம இந்த சிலிண்டர் போட்டோம், சிலிண்டர் எல்லாமே ஓடி ஓடியே தான் பழகியாச்சு. இது எல்லாமே முரல், குச்சி முரல்னு சொல்லுவோம். இந்த குச்சி முரல், முரலுக்கு வாயில் வந்து ஊசியாகவே இருப்பான். அதை வச்சு அந்த குத்திக்கிட்டே இருக்கான். எல்லா மீனுமே வலையிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கும். ஆனால் எங்களுக்கு இது எல்லாம் தப்பிச்சாண்டா எங்களுக்கு வருமானம் போச்சு. அதனால் தப்பிக்க விட மாட்டோம். எவ்வளோத்துக்குள்ளே இவ எல்லா மீனையுமே நாங்கள் பிடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஒரு மீனை கூட தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்ருப்போம். இது வந்து ஜெல்லி பீஸை காமிக்கிற பாருங்க. இந்த ஜெல்லி பீஸ் வந்து அழுவுன சொறி அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஊழமுக்கு சொறி அப்படின்னு சொல்லுவோம். இவனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்கெல்லாம் அங்கிட்டு கலண்டு கலண்டு ஓடு பார்த்தீங்கன்னா, இந்த கொடுக்கெல்லாம் நம்ம மேலே பட்டுச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். இதில் நாலு முக்கு சொறின்னு சொல்லுவோம். அந்த நாலு முக்கு சொறி வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? முக்கு முக்காக இருக்கும். அது இனிமேல் தான் சீசன் வரும். அந்த சீசன் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கேன் நாலு முக்கு சொறிக்கு. அப்போல்லாம் பட்டான் நெஞ்சிலலாம் பட்டுச்சுன்னா நம்ம வந்து ஆளையே கொன்றும். அந்தளவு அவனுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுபோக இப்படி சொறி வந்து பட்டுச்சுன்னா ரொம்பலாம் அரிக்காது, ஓரளவு அரிக்கும். நம்ம பாட்டு கட்டுப்பாக்குற அளவுக்கு நம்மளுக்கு அரிக்கும். சில சொறி இந்த நாலு முக்கு சொறிலாம் இருக்கலாம், அவன் படும்போது வந்து நம்மளுக்கு தீ காயம் பட்டா எப்படி இருக்கும், தீப்புண்ணு இருக்குல்ல, அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஒரு எஃபெக்டை கொடுப்பான். சரி, இது வந்து சின்ன ஜெல்லி பீஸ் தான், குட்டி. நான் கையில் பிடிக்கும்போதே பார்த்துருப்பீங்க அவன் வந்து எவ்வளோ பெருசாக தெரிறான் பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே பார்க்கும்போது. உங்களுக்கு இந்த சாவாழை மீன் பிடிக்குமா? உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறீங்கல்ல, பார்க்குற யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு மீன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள் எந்த மீன் பிடிக்குன்ட்டு. அதுபோக இப்படி வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். மீன் வந்து அப்படி பக்கத்தில் வந்து நின்றுச்சுன்னா அப்படி சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் வீடியோ எடுக்க அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்களுக்கும் சூப்பராகவே இருக்கும். நிற்க மாட்டேக்கே வந்து எப்படி ஓட்டிட்டு அடங்கன்னு பாருங்க. அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து வலையில் போய் முட்டுவார், முட்டிட்டு முட்டிட்டு திரும்பிடுவாங்க. அப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே கிடப்பாங்க. எங்கிட்டாச்சும் ஒரு பக்கமாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம் மீனெல்லாம்.
முக்கியமாக இந்த சாவாலை வந்து எங்களுக்கு வந்து ஒரு வேலையை ரெண்டு வேலையாக்குங்க. அதனாலேயே கடுப்பாக இருக்கும். வலையை வந்து கரும்பி கரும்பி விட்டுச்சுன்னா வலை புதுசாக இருந்தால் மட்டும்தான் மீனை வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்க முடியும். இல்லைன்னா பிடிக்கவே முடியாது, மீனெல்லாம் பிடிக்கவே முடியாது. இப்படி கண்ணாடி மாதிரி தக தகன்னு மின்னுற மாதிரி மற்ற மீனுங்க பார்க்குறதுக்கும் சாவாழை மீன் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மற்ற மீன் கூட கலர் வந்து ஒன்று போல் தெரியும். இவன் மட்டும் காட்டி கண்ணாடி மாதிரி மினுங்குவான். முரலை பார்த்தீங்களா எப்படி ஓடிட்டு கிடக்குன்ட்டு, முரலெல்லாம் முட்டிட்டு முட்டிட்டு வந்து நின்றுட்டு இருக்கான். உங்களுக்கு இந்த சத்தம் அதிகமாக இருக்கும். அது என்ன சத்தம்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே உள்ள மீன் விடுற சத்தம் தான். அதனால தான் உங்களுக்கு சத்தம் அதிகமாக இருக்குது. பின்னாடி பேக்ரவுண்டில் காக்கா சவுண்டு கேட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்டா நான் வாய்ஸ் போட்டு வரும்போது காக்கா வந்து கத்திக்கிட்டே தான் இருக்குது. பூனைக்கு மீன் போட்டால் அந்த மீனை திங்கிறதுக்காக காக்கா கத்திட்டு இருக்கு. கடலுக்குள்ளே சவுண்டையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. மீன் விடுற சத்தம் மட்டும்தான், வேறு மேலே எங்கள் ஆளுக்கு சத்தம் போடுறதெல்லாம் அவ்வளோவா கேட்காது. கீழே மீன் விடுற சத்தம் மட்டும் நம்மளே மாதிரி அதுவும் பேசும் போல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கூட்டமாக ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. எங்களுக்கு வந்து சீலா மீனும் வந்துச்சு. இதான் சீலா வஞ்சரம்னு சொல்லுவாங்களா அந்த மீன். எங்கள் ஊரில் வந்து சீலா எப்படி ஓடிட்டு கிடக்கும் பார்த்தீங்களா. இது சைஸான சீலா தான், ரொம்ப பெரிய சைஸு கிடையாது, ஓரளவு சைஸு. நம்ம ஒரு வீட்டுக்கு குழம்புக்கு எடுத்துக்கலாம், ரெண்டு வீட்டுக்கு குழம்பு வைக்கலாம் அந்த சைஸ் மீன். வஞ்சர மீன்லாம் நீங்கள் ஓடுறதெல்லாம் இந்த டிஸ்கவரி சேனல் இதில் தான் தண்ணிக்குள்ளெல்லாம் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சில சேனலில் பார்த்துருக்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம்னாலும் நீங்கள் தண்ணிக்குள்ளே சரி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா பாதி உடம்பே இல்லை, ஆனால் உயிரோடு தான் ஓடிட்டு கிடக்கு அந்த சாவாழை மீன். மீனெல்லாம் அப்படியே ஜாலியாக ஓடிட்டு கிடக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவில் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கண்ணா. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி மீனெல்லாம் உயிரோட தண்ணிக்குள்ளே ஓடுறதை பார்க்குறேன் அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இப்படி கடலுக்குள்ளே வர்ற வீடியோஸ் வந்து அதிகமாகவே வரும். நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் வந்து எப்பயும் போல் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் சேனலை நீங்கள் எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதனால தான் நான் கேட்குறேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.